எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தியோட கதையை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த விழா மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜி ஆட்சி காலத்திலேயே நடத்தியிருக்காங்க. இது இந்த நாட்டின் தேசிய விழாவாகவும் கலாச்சார விழாவாகவும் கொண்டாடப்படுகிறது. இது மராஷ்டிரிய மக்களின் குடும்ப விழாவாக உள்ளது. மக்கள் தங்கள் வீடுகளில் பிள்ளையாரை வைத்து வணங்குகின்றார்கள். சுதந்திர போராட்ட காலத்தில் இந்து மதத்தின் பால் ஈர்ப்பு கொண்ட அன்றைக்கு இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர்களில் ஒருவரான பாலகங்காதர திலகர் அதை ஆண்டாண்டு பொதுமக்களினிடையே தேசிய ஊர்வலமாக கொண்டாடுகிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் விநாயகர் சதுர்த்தி அன்று வசதி படைத்தவர்கள் மட்டுமின்றி எல்லோரும் தங்கள் வசதிகளுக்கேற்ப விநாயகர் சிலைகளை செய்து தங்கள் பகுதி மக்களில் சேர்ந்து கொண்டாடுகின்றனர். ஏழை மக்களுக்கு சில்லறை காசுகளையும் ரூபாய் நோட்டுகளையும் இதன் போது வழங்குகின்றனர். என்னடா மகாராஷ்டிரா மட்டும் பற்றி பெருமையாக பேசுறியே, நம்ம தமிழ்நாட்டை இதை பற்றி எதுவும் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மகாராஷ்டிராவோட நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் எல்லா தெருங்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல பந்தக்கால் அமைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிலையை வந்து பார்த்திங்கன்னா வைக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தற்காலிகமாக மண்ணில் செய்யப்பட்ட ஒரு விநாயகர் சிலையை நிறுவி அதுக்கு வந்து பூஜை செய்கின்றோம். இங்கே நிறுவப்பட்ட விநாயகர் சிலையில் முக்கால் அடியிலிருந்து எழுபது அடி வரை விதவிதமாக நம்ம செஞ்சு விநாயகர் சிலையை வந்து நம்ம கொண்டாடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணாவது நாள் அல்லது அஞ்சாவது நாளில் ஊர்வலகமாக அந்த பிள்ளையாரை எடுத்துகிட்டு போயிட்டு அருகில் இருக்க பீச்சோ இல்லை ஏரியோ என்ன பண்ணுவோம்னா அந்த சிலையை எடுத்துமே நம்ம வந்து கரைச்சிடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடைகளிலையும் வீடுகளிலையும் வந்து பார்த்திங்கன்னா சிறிய அளவிலான விநாயகர் சிலையை வைத்து பூஜை செய்கிறோம். இதில் விநாயகருக்கு பிடித்தமான கொழுக்கட்டை, சுண்டல் மற்றும் பழ வகைகளை வைத்து நம்ம வந்து பூஜை செய்கிறோம். இது போன்ற மேலும் உங்களுக்கு கதையை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.